வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. நம்ம என்ன வண்டி பார்க்கணும்னா மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சிங்கிள் ஓனர் ஏசி ஏசி வண்டி வந்திருக்கா. ஃபைவ் சீட்டர் ஏசி வண்டி, பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி, நாலுமே நியூ பிராண்ட் டயர். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சிங்கிள் ஓனர் தான், இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இதனுடைய ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போயிட்டு இருக்கு பாருங்க. இது கஸ்டமர் பிரைஸ் வேணா மூணு லட்சத்தி இருபதாயிரம், மூணு பத்தெல்லாம் கேட்டிருந்தாரு. இது பிக்சர் பிரைஸா தீபாவளி ஆஃபர் பைசா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். இதனுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போயிட்டு இருக்கு பாருங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம்.
லோ பட்ஜெட் வந்தால் பட்ஜெட்டு.
பாடி லைன்லாம் பாருங்க, தெளிவா இருக்கு. ஒரு சில்வர் கலர்ல ஒரு குவாலிட்டியான வண்டி மாருதி ஈகோ. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பண்ணா மூணு ஐம்பது, மூணு நாற்பது, மூணு முப்பதெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. ஒரு குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். மூணு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிக்சர் ப்ரைஸாக கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணுங்க. மூணு ரூபா மேலே தான் போட்டிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க மாருதி ஈகோ. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செவன் சீட்டராக கன்வெர்ட் ஆன வண்டி, ஃபைவ் சீட்டர் ஏசி வண்டி தான். ஒரு குவாலிட்டியான வண்டி மாருதி ஈகோ. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. பாலாகாசில் குறைஞ்ச விலையில தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். வண்டி பாடி லைன் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. நேரில் வாங்க, தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. பாலாகாசு இருக்கணும், வேலூர் மாவட்டம் காட்பாடி மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க.